Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்.
ஷெர்லி, ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் வீடுகள் மற்றும் தொழிற்சாலைகள் பயன்பாட்டிற்கான மின் கட்டணம் உயர்த்தப்படுவதாக தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக ஆண்டுதோறும் ஒரு முறை, அதாவது வழக்கமாக ஜூலை ஒன்றாம் தேதி இந்த மின் கட்டணம் என்பது மாற்றி அமைப்பதற்கான ஒரு அதிகாரம் என்பது மாநில அரசுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தற்போது இந்த மின் கட்டண உயர்வுக்கான அறிவிப்பு என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில் ஜூலை ஒன்றாம் தேதி முதலே இந்த கட்டண உயர்வு என்பது அமலுக்கு வருவதாகவும் இதன் மூலம் தெரிய வருகிறது. இதன்படி மொத்தமாக தமிழகத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மின் கட்டணத்தை காட்டிலும் நான்கு புள்ளி எட்டு மூன்று சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்தி இருப்பதாக தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி வீடுகளுக்காக இதற்கு முன்பாக நானூறு யூனிட் வரை பயன்படுத்தி வந்தவர்களுக்கான மின் கட்டணம் என்பது ஏற்கனவே யூனிட் ஒன்றுக்கு நான்கு ரூபாய் அறுபது காசுகளாக இருந்த நிலையில் தற்போது அது நான்கு ரூபாய் எண்பது காசுகளாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. எனவே நானூறு யூனிட் வரை பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு இருபது காசு வீதம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதுபோல நானூற்றி ஒன்று யூனிட் முதல் ஐநூறு யூனிட் வரை பயன்படுத்துபவர்களுக்கு ஏற்கனவே ஆறு ரூபாய் பதினைந்து காசுகள் என்று இருந்த நிலையில் தற்போது இது முப்பத்தி ஐந்து காசுகள் உயர்ந்து ஆறு ரூபாய் நாற்பத்தி ஐந்து காசாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது போல ஐநூத்தி ஒரு யூனிட் முதல் அறுநூறு யூனிட் வரையில் பயன்படுத்துபவர்களுக்கு எட்டு ரூபாய் பதினைந்து காசுகள் என்று இருந்த நிலையில் தற்போது எட்டு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது போல அறுநூத்தி ஒன்னு முதல் எட்நூறு யூனிட் வரை பயன்படுத்துபவர்களுக்கு ஒன்பது ரூபாய் இருபது காசுகள் யூனிட்டுக்கு பெறப்பட்ட நிலையில் தற்போது ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளாக உயர்த்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல வீடுகளில் எட்நூத்தி ஒரு யூனிட் மூலம் ஆயிரம் யூனிட் வரையில் பயன்படுத்துபவர்களுக்கு பத்து ரூபாய் இருபது காசுகள் வசூலிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அது பத்து ரூபாய் எழுபது காசுகளாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் யூனிட்டுக்கு மேல் பயன்படுத்துபவர்களுக்கு பதினோரு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகள் வாங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது பதினொன்று புள்ளி எண்பது காசுகளாக அது உயர்த்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வணிக பயன்பாட்டிற்கான அந்த மின் கட்டணமும் தற்போது உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதில் ஐம்பது கிலோவாட்டிற்கு மேல் பயன்படுத்துபவர்களுக்கு ஏற்கனவே ஒன்பது ரூபாய் எழுபது காசுகள் என்ற நிலையில் அது மட்டும் இல்லாமல் வாடகையாக ஒரு கிலோவாட்டிற்கு முன்னூற்றி ஏழு ரூபாய் வசூலிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது யூனிட் ஒன்றுக்கு ஏற்கனவே ஒன்பது ரூபாய் எழுபது காசாக இருந்தது, தற்போது பத்து ரூபாய் பதினைந்து காசாக உயர்த்தப்பட்டிருக்கிறது.
இருந்துச்சு, இப்ப ரொம்ப இருக்க மாதிரி இருக்கு. விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.